அப்புறம் காளான் பற்றி வீடியோ போடும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து சாப்பிட்லாம், முட்டை காளான் வேஸ்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பெரியவங்களாம் இல்லை, கிராமத்தை பற்றி எனக்கும் அதிகமாக தெரியாது. எதுவுமே வந்து நம்மளுக்கு நல்லா தெரியாமல் எதையுமே சாப்பிட முடியாது. இது வந்து சில பேர் முட்டை காளான் கூட சொல்கிறீங்க. நான் வந்து ஸ்பாஞ்ச் கேக் அப்படின்னு சொல்லுவேன். பசங்க கூட எடுத்து விளையாடுவோம் மாடு மேய்க்கெல்லாம் வரும்போது. இது வந்து எப்பயுமே காட்டில் இந்த இடத்துல வந்து எப்பயுமே இந்த காளான் வெடிக்கும். நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் வரும். ஆனால் இதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு, புழு பிடிச்சிடுச்சு. இங்கேயும் இருக்குது பாருங்கள், இதுவும் ஃபுல்லாக புழு பிடிச்சிருச்சு. இதெல்லாம் காளான் வெடித்தாவே ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே குட்டியாக இருந்து பெருசாக வளர்ந்து வருது. இது எப்படி சாப்பிட்றது கன்ஃபார்மாக தெரியாமல். நிறைய பாய்சன் காளான்லாம் நிறையா இருக்குது. நம்ம அதை ரசிச்சுட்டு அப்படியே தூக்கி தூர போட்டு போயிடணும். இதிலிருந்து காஞ்சி போச்சுன்னா விதை மாதிரி வருங்க, காஃபி தூள் மாதிரி. அதுதான் விதை. அது மூலயமா திரும்ப திரும்ப இந்த இடத்துல பரவிட்டே இருக்குது. இந்த இடத்துல காட்டுக்குள்ளே நிறைய இடத்துல பார்த்தா குட்டி குட்டியாக வந்து அந்த காளான் வெடிச்சிருக்கும். பட் இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாகவும் நம்ம சாப்பிடவே கூடாது.